எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அல்செய்மன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. இன்று வாஸ்து நாள். ஓகேங்களா? சில பேர் இந்த நவமி திதின்பாங்க. வாஸ்து நாளைக்கு வந்து எந்த விதமான கணக்கும் கிடையாது. ராகுகாலம், யமகண்டம் எதுவுமே கிடையாது. வாஸ்து நாள் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட விசேஷம் தான். ஸோ இன்னைக்கு புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வந்து வாஸ்து பூஜை வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஆங்கில தேதி 4/6/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி நவமி திதி. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். யோகம் வஜ்ர யோகம் காலை 11 மணி 26 நிமிடம் வரை, பின்பு சித்தி நாம யோகம். கரணம் பாலவ கரணம் மதியம் 2 மணி 41 நிமிடம் வரை, பின்பு கவலவம். சந்திராஷ்டமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் சூரிய பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இப்போ நம்ம ஜோதிட குறிப்பு வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ரோகிணி நட்சத்திரம் வர நாளில் வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, நகை வாங்குறது ரொம்ப சிறப்பான நாள் இந்த ரோகிணி நட்சத்திரம். அதே மாதிரி வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்து அற்புதமான நாள் இந்த ரோகிணி நட்சத்திரம்.
அன்னதானம் செய்யக்கூடிய நாள். ஸோ ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வந்து அன்னதானம் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கு நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்கன்னாவே நல்ல வெற்றி வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்போ காதலை வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ரோகிணி நட்சத்திர நாளை வந்து பயன்படுத்தலாம். வாகனம் வாங்குறதுக்கு அற்புதமான நாள். கிணறு வெட்டணும்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த கிணறு வெட்டுறதும் வந்து இந்த ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு ஆரம்பிச்சாங்கன்னாவே அட்லீஸ்ட் இந்த பூமி பூஜை போட்டால் கூட போதுமானது, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். சில பேர் வந்து ஹோட்டல் ஆரம்பிக்க நினைப்பாங்க. அதுக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு ஆரம்பிச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஹோட்டல் வந்து பெருகும். ஓகேங்களா? இன்னைக்கு 12 ராசிக்கு நம்ம ராஜநிலை என்ன பார்க்க போறோம். புதுசா பார்க்க நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? இப்போ எனக்கு அதிர்ஷ்டமான எண்ணை வந்து நான் எழுதியிருக்கேன், என்னோட பர்மனன்ட் நம்பர். இது மாதிரி உங்கள் லைஃபுக்கு வந்து பர்மனன்ட் நம்பர் தேவைன்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவை? வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், திருமணம் அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ரெண்டாவது குழந்தை வரணும், ஆண் வாரிசு கிடைக்கணும், இது மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த ராஜநிலை எண்ணை வந்து பயன்படுத்தி நீங்கள் வெற்றி அடையலாம். ஓகேங்களா? நார்மலாக செல்போன்லேயே நாங்கள் பயன்படுத்தி வெற்றி அடைய வாய்ப்பை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஏடிஎம் பின் நம்பரை மாற்றுறது, உங்களோட பாஸ்வேர்டை மாற்றி வைக்கிறது, எல்லாம் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான நம்பர் தான் கொடுப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி கையில் இந்த மாதிரி எழுதி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு அதிகமாக. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 10ஆம் நம்பர். ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 42. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 95. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06. உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான நம்பரை மட்டும் கையில எழுதுங்க. உங்க ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான நம்பரை எழுதி வெற்றி பெற வழிவகுத்து கொடுங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் எனக்கு WhatsAppல வந்து தகவல் கொடுத்தீங்க. எங்களுக்கு வந்து இன்னைக்கு சூப்பராக அமைஞ்சிருக்குன்னு உங்க எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது அனைக்கும் எழுதிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்தும் வந்து நிச்சயமாக நிறைவேறும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.